வணக்கம், வர்மக்கலை நிபுணர் சுரேஷ். இன்றைக்கி நம்ம பார்த்தோம்னா உடம்புல உள்ள இறுக்கத்தெல்லாம் எப்படி குறைக்கிறது.
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா nine six two six two triple three double four அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
உடம்புல பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா உடம்பு சூடாகவே இருக்கும். அந்த சூடாக இருக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஹெர்பல் இருக்குது. அந்த ஹெர்பலை நம்ம யூஸ் பண்ணோம்னா அதுதான் வந்து முல்தானி மெட்டி ஹெர்பல். அந்த முல்தானி மெட்டி ஹெர்பல் வந்து நம்ம பாடியில் இருக்க சூட்டெல்லாம் குறைச்சி விட்ரும், வலியும் குறைக்கும். நம்ம காலையில் எந்திரிச்சு இந்த உடல் பயிற்சி நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் செஞ்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ஹெர்பலை வந்து நல்லா ஒரு டீஸ்பூன் நல்லா போட்டு தண்ணியில் குறைச்சிக்கலாம். தண்ணியிலையும் குழச்சிக்கலாம், பன்னீர் இருந்தால் பன்னீர்லேயும் குழச்சிக்கலாம். குழச்சிக்கிட்டு நம்ம உடம்பு ஃபுல்லாக அதை தடவணும். தடவிட்டிங்கன்னா உடம்புல இருக்க ஹீட்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற ஆரம்பிச்சிரும். அப்போ என்ன ஆகும்னா நல்லா காய ஆரம்பிச்சிரும். காய ஆரம்பிச்சிட்டாவே உடம்புல இருக்க ஹீட்டெல்லாம் வெளியில் வந்துடும். வெளியில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே உடம்புலாம் சந்தனம் பூசின மாதிரியே இருக்கும். உடம்பு ஃபுல்லும் நல்லா உடம்பு ஃபுல்லும் சந்தனம் பூசின மாதிரியே இருக்கும். உடம்புல கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா பாடி நல்லா ரிலாக்ஸாக இருக்கும், மைண்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதை வந்து ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் நம்ம வந்து சும்மா நிழல்லே படுத்திருந்தாவே போதும், வெயிலில் படுத்திருக்கணும்னு அவசியம் இல்லை. இதை நம்ம தடவிட்டு படுத்திருக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா சந்தனம் பூசினாப்புல உடம்பு ஃபுல்லாயிரும். அப்புறம் நம்ம குளிச்சுட்டு நம்ம வேலையை பார்த்தாலும் ஃப்ரீயாக இருக்கும். இது ஒன்று. இதை தாண்டி பார்த்திங்கன்னா ரொம்ப எனக்கு நாள்பட்ட வலி இருக்குது, ரொம்ப நாளாக இருக்குது, கழுத்து வலி இருக்குது, இடுப்பு வலி இருக்குது, முதுகு வலி இருக்குது, முட்டியில் வலி இருக்குது, இது மாதிரி உள்ளவங்களுக்கு இன்னொரு ஹ மட்டு இருக்குது. அந்த மட்டு பேர் தான் புத்து மண். இந்த புத்து மண்ணை பார்த்திங்கன்னா அதை நம்ம எடுத்து இதே மாதிரியே இது வலி நிவாரணி முழுசாக குறைக்கக்கூடியது. ரொம்ப நாள்பட்ட வலிக்கெல்லாம் இது குறைக்கக்கூடியது. இது இந்த புத்து மண்ணை என்ன பண்ணணும், ஒரு பேக்கெட்டில் பிரித்து கொஞ்சமாக ஒரு கொட்டாங்குச்சி அளவு அதில் ஊற்றி தண்ணி ஊற்றி நல்லா குழச்சி எங்கெல்லாம் வலி இருக்குதோ, இப்போ மூட்டில் வலி இருந்தால் மூட்டு ஃபுல்லாக போடணும். மூட்டு ஃபுல்லாக போட்டு வெயிலில் உக்காந்துருக்கணும். வெயிலில் உட்காந்துருக்கும்போது அது என்ன நல்லா அப்படியே சூரிய ஒளி பட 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 காய ஆரம்பிக்கும். காஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் அது மேலேயே இன்னொரு பூச்சி போடணும். அதுவும் நல்லா காயணும். அது பூச்சி காஞ்சதுக்கப்புறம் அது மேலே மூணாவது தடவை பூச்சியும் போடணும். நீங்கள் அந்த மூணாவது தடவை போடும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியே நல்லா விறு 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 விறுன்னு இழுக்க ஆரம்பிக்கும். அப்போ என்ன ஆகும்னா நம்ம ஸ்கின்ல உள்ள செவன் லேயர்ஸ் வரைக்கும் அடியில் போகும். ரொம்ப நாள்பட்ட மூட்டு வலி யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க இந்த மட்டு பேக் போடும்போது உடம்புல இருக்க அந்த வேர் அடிக்காலில் அடி வேரை வந்து அறுத்து விட்டுரும். இதை நம்ம ஒன்றா ஒரு நாள் டெய்லி போடணும். டெய்லி ஒன்றா ஒரு நாள், ஒரு நாள் போட்டு ஒரு நாள் ஆயில், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஆயில், இது மாதிரி போட்டுட்டு வந்துட்டோம்னா ஒரு வாரத்தில் உங்களுக்கு நூறு பர்சன்ட் இருக்க இந்த மூட்டு வலி ஐம்பது பர்சன்டாக குறைஞ்சிரும். அது எப்பேற்பட்ட இதாக இருந்தாலும் சரி, இதை டெய்லி ஒன்று விட்ட நாள் ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ண யூஸ் பண்ண உடம்புல பார்த்தீங்கன்னா ஸ்கின்னெல்லாம் அந்த யாருக்கெல்லாம் கருப்பாக இருக்கோ, கருப்புள்ளி இருக்குதோ, இல்லை வலி இருக்குதோ, எல்லாத்துக்குமே முதல் ரெமடியே இதுதான். இதை நீங்கள் செஞ்சிங்கனாவே உடம்புல, அதாவது ரொம்ப காலெலாம் பார்த்தீங்கன்னா இழுத்து இழுத்து நடக்கிறவங்களாம் இதை போட்டாங்கன்னா அப்படியே ஃப்ரீ ஆயிரும், நல்லா மடக்கிறதுக்கெலாம் ஈஸியாக வரும். அடுத்தது நல்ல மூலிகை தைலம் இருந்தால் போடலாம், இல்லை வரும சஞ்சீவி தைலம் இருந்தால் போடலாம், இல்லையா வெறும் நல்லெண்ணெய் கூட போடலாம். வெறும் நல்லெண்ணெயை போட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் குளிச்சிடலாம். குளிச்சுட்டாவே உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நாள்பட்டது எனக்கு அஞ்சு வருஷமாக இருக்குது, பத்து வருஷமாக இருக்குது, அவங்களாம் இதை பயன்படுத்த நல்ல ஒரு ரெமெடி கிடைக்கும். இதை ரெகுலர் வீட்டில் இருந்தே எல்லாமே செஞ்சுக்கலாம். இதை செய்ய செய்ய வந்து இதுக்கு செலவுன்னு அதிகம் எதுவுமே கிடையாது. இந்த மட்டை வாங்குகிறோம், மட்டை வாங்கி போட்டு ஃபுல்லாக அதே மாதிரி யாருக்கெல்லாம் அடி வயிறு பெருசாக இருக்குதோ அவங்களும் யூஸ் பண்ணலாம். எங்கெல்லாம் வீக்கம் இருக்குதோ, கட்டி மாதிரி இருக்குதோ அவங்களும் இதை போடலாம். இதை போட போட என்னன்னா நாள்பட்டதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். அது வயிறு வயிறு யாருக்கெல்லாம் வயிறு பெருத்து போயிருக்கோ, தொப்பை இருக்குதோ அவங்களும் போடலாம். வீக்கம் இருக்கிறவங்க போடலாம். கழுத்து வலி உள்ளவங்க போடலாம். முதுகு வலி உள்ளவங்க போடலாம். வலியெல்லாம் எந்த இடத்துலாம் இருக்குதோ அவங்கெல்லாம் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் நேரம் சூரிய ஒளியில் உட்காந்துருந்துட்டு ஒரு மூணு தடவை போடணும். மூணு தடவை போட்டுட்டு வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து எடுத்துட்டு குளிச்சாங்கன்னா உடம்பு ஃப்ரீயாயிரும். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உடம்புல போட போட வந்து உடம்பு அழகு கொடுக்க ஆரம்பிச்சிடும். அது என்னென்னா உள்ளே இருக்க நச்சு ஆட்டோமேட்டிக்காக வெளியே வர வந்துடும். எல்லாமே வந்து உள்ளே வந்து சுத்தம் பண்ணக்கூடியது தான் இயற்கை. இதுதான் மண் சக்திங்கிறது. நம்ம பஞ்சபூதத்தில் மண்ணுங்கிறதும் ஒரு சக்தி. அந்த சக்தி மூலியமாக நம்ம உடம்புல இருக்கிறதெல்லாம் வெளியிலலாம் வெளியே கொடுக்கக்கூடாது. நம்ம உடம்பே வந்து பஞ்சபூதங்களால் ஆனது. அந்த பஞ்சபூதத்தில் மண் சக்தியால் நம்ம செய்யக்கூடிய நிவாரணி இது. எப்படி வந்து ஒரு வாட்டர் தெரப்பி எடுக்கிறோமோ அதே மாதிரி மண். இந்த மண் சிகிச்சை எடுக்க எடுக்க உடம்பு நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். இதெல்லாம் செலவில்லாத ஐட்டம், வீட்டிலேருந்தே செஞ்சக்கூடியது. செஞ்சு பயன்பெறுங்க. நன்றி.
இப்போ பார்த்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ரெய்கி சார்ந்த வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. மலர் மெடிசன் சார்ந்த வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. அக்குபஞ்சர் ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. யோகா ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இது எல்லாத்தையும் பார்த்து உங்களுடைய உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வச்சிருங்க. நன்றி.